ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். தாமரை பாதங்கள் போற்றி, யோகத்தின் குருவே போற்றி, தீபத்தின் சுடரே போற்றி, அனைத்தும் உமக்கே சமர்ப்பணம் போற்றி.
இப்போ பாருங்கள், இது ஒரு முக்கியமான பதிவு, நல்லா பார்த்துக்கங்க. இதுதான் சார மண். இதுக்கு பேர் சார மண்ணுன்னு பேர், உவர் மண்ணுன்னு பேர், பூநீர் மண்ணுன்னு பேர். இது வந்து சிவகங்கையில் குண்டுமணி அம்மன் கோயில் சன்னதியில் எடுத்தது. இந்த சார மண்ணை வந்து கலக்கி தான் இதிலிருந்து பூநீரை பிரிக்கணும். இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெறுமனே அப்படி வறுத்துருவாங்க பூநீராக. ஆனால் இதில் வந்து 4-5 விதமாக பிரியும் இந்த சார மண். முதல்ல வந்து மேலே வர்றது நம்ம தண்ணி தெளிவு இருக்கணும். அதாவது இந்த டப்பாவில் ஒரு டப்பா, இங்கே பாருங்கள், இந்த டப்பாவில் ஒரு டப்பா போட்டிருக்கேன். இந்த ஒரு டப்பாவுக்கு 4 டப்பா தண்ணி. அது மாதிரி இப்போ இதில் கரைச்சிருக்கு. இந்த பூநீரை இந்த மாதிரி 1க்கு 4 பங்கு மழை தண்ணீர் இந்த மாதிரி ட்ரம்மில் சேர்த்து வைக்கணும். அந்த மழை தண்ணீரை ஊற்றி கரைக்கணும். சில பேர் பனி நீர் ஊற்றி கரைச்சா நல்லதும்பாங்க, அதுவும் நல்லது தான் உண்மையில். அது அகத்தியர் நூல்லையும் இருக்குது. ஆனால் பனி நீர் தேடி நீங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்கிறேன். பனி நீர் தேடி நீங்கள் இமயமலைக்கோ இல்லை வேறு யார்ட்டையாவது பணம் கொடுத்தோ இல்லை பனிக்காலத்துக்காக வெயிட் பண்ணியோ இல்லை ஊட்டி கொடைக்கானல் பக்கமோ போக தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்குது. வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா ஃப்ரீசரில் வந்து பனி கட்டி அப்படியே தங்கிரும். அது வந்து நமக்கு அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையை தான் பனியாக கொண்டு வருதாங்க. ஏன்னா நம்ம ஃப்ரீசரில் எதுவுமே வைக்கலை, தண்ணியெல்லாம் வைக்க மாட்டோம். ஆனால் ஃப்ரீசர் பூரா வெறும் ஐஸ் கட்டியாக இருக்கும். அதுதான் உண்மையான பனித்தண்ணீர். அது ஈஸியாக நமக்கு கிடைக்கிறது. அதை அப்படியே பேத்தெடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருந்தோம்னா ஒரு மணி நேரத்தில் தண்ணி ஆயிரும். அதில் கரைச்சோம்னா ரொம்ப வீரியமாக இருக்குது. ஏன்னா எலக்ட்ரான்ஸ் அதிகம் அதில். அந்த மாதிரி பனி தண்ணிலையும் கரைக்கலாம், நேரடியாக மழை தண்ணியும் அதே மாதிரி தான் அதில் கரைக்கலாம். இப்போ ஒரு பங்குக்கு 4 பங்கு அதில் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா கரைச்சி வைக்கணும். இது வந்து முதல்ல தண்ணி ஊற்றிக்கிறணும். சில பேர் வந்து மண்ணை போட்டுட்டு தண்ணி ஊற்றுவாங்க, சரியாக கரையாது. பண்ணலாம், ரொம்ப நேட்டாகும். இந்த மாதிரி முதல்ல தண்ணியை ஊற்றிட்டு அதில் அந்த பூநீரை அப்படியே போட்டுறணும்.
பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். திறக்க திறக்குன்னு அப்படியே கொதிக்கும். அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே அமைக்கிறோம். இந்த நுரை வந்து அப்படியே நின்றுடும். இது வந்து 1க்கு 4 பங்கு அந்த உவர் பொட்டல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கரைச்சி வச்சுருக்கு. மேலே தூசி கீசி எல்லாம் இருக்கும். அது காய்ச்சும் போது வடிகட்டிக்கிறலாம். இது வந்து 3 நாளில் காய்ச்ச சொல்லுவாங்க. ஆனால் 3 நாளில் நீங்கள் காய்ச்சக்கூடாது. ஏன்னா அந்த உப்பு வந்து 3 நாளில் சரியாக கரையாது. அது வந்து 7 நாள் ஆகணும். 7 நாள் நீங்கள் தினமும் கரைச்சி விட்டு காய்ச்சினிங்கன்னா அருமையான பூநீர் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி 7 நாள் நீங்கள் இதை வைக்கணும். இப்போ வந்து இது இன்றைக்கி இப்போ கரைச்சிருக்கேன். இப்போ வீடியோவுக்காக இப்போ கரைக்கிறேன். நான் காய்ச்ச போகிறேன், அதுக்காக கரைக்கிறேன். இங்கே கரைச்சி ஏற்கனவே வச்சுருக்கிறது பாருங்கள் கலரு. இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். இது இப்போ கரைச்சது. இது நல்லா இன்னும் கூட கை ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம் நம்ம உள்ள. இது என்ன கரைச்சாலும் இந்த கலரில் தான் இருக்குது இன்றைக்கி. இது ஒவ்வொரு நாளும் கரைக்க கரைக்க இப்படி கலர் மாறிக்கிட்டே வரும். இது வந்து 3 நாள் ஆன பூநீர். இன்னொரு 4 நாள் கழித்து தான் அதை காய்ச்சணும். இதை இந்த மாதிரி கரைச்சி மூடி வச்சிடணும். தினமும் காலை, மதியம், மாலை முடிஞ்சால் இன்னும் 2 தடவை கூட சேர்த்து கரைச்சி விடணும். அந்த மண்ணில் இருக்கிற உப்பு பூரா கரையணும். இதில் இந்த பூநீர் காய்ச்சும் போது இது 4 விதமாக பிரியும்னு சொல்லியிருக்கேன். எப்படின்னா இந்த தெளிவு 7வது நாள் போக 8வது நாள் இந்த தெளிவை அப்படியே இருத்து ஒரு சட்டியில் வச்சு சில்வர் சட்டியில் ஊற்றி காய்ச்சணும். அப்படி காய்ச்சும்போது அந்த நீர் வற்றி கீழே போகிற நேரத்தில் பொங்கி வரும். அப்படியே நம்ம வந்து எப்படி இந்த நம்ம பாலெல்லாம் பொங்கி வருதோ அந்த மாதிரி பொங்கி நுரையோட வெள்ளை பாகு மாதிரி வரும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா திட்டு திட்டா திட்டு திட்டா கருப்பு கருப்பாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அப்படியே சும்மா வட்ட வட்டமாக திட்டு திட்டா கருப்பு கருப்பாக இருக்கும். அதில் மிதக்கும். அதை பூரா சின்ன கரண்டியில் எடுத்து அப்படியே ஒரு சின்ன தட்டில் தட்டி வச்சுக்கிறணும். தட்டும் போதே அது உப்பாயிரும், கண்ணாடி மாதிரி இருக்கும் அது. அதுக்கு பேர் தான் கரு வளையல் உப்புன்னு பேர். இது பிரிக்க தெரியாது ரொம்ப பேருக்கு. நல்லா செய்வாங்க, ஆனால் அதை பிரிக்க மாட்டாங்க. பிரிக்காத வரை அந்த பூநீர் சுத்தமாக இருக்காது. அந்த கருவளையலை தனியாக எடுத்து வைக்கணும். அந்த கருவளையல் வந்து முடித்த பின்னாடி இன்னும் காய்ச்சும் போது என்னென்னா தேன் கலரில் அப்படியே பொங்கி பொங்கி வரும். அந்த பேர் தேன் வளையல்னு பேர். அந்த தேன் வளையலில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்டு காய்ச்சும் போது தான் கடைசியாக பியூர் வெள்ளை நிறத்தில் பூநீர் வரும். சுத்தமான வெள்ளை நிறத்தில் பூநீர் வரும். அந்த பூநீர் வந்து இப்போ நம்ம இந்த மண், அதாவது சித்தர்கள் வந்து நல்லா தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. கோவானூர் பொட்டலிலே குண்டுமணி அன்பன் கோயில் சன்னதியில்னு சொல்லி பாடியிருக்கிறாங்க. அந்த கோவானூர் பொட்டல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பூநீரில் மட்டும் ஒரு விசேஷம் என்ன நடக்குதுன்னா, கருவளையலோ தேன் வளையலோ வரதே இல்லை. இதில் சுத்தமாகவே பூநீராக வந்துடுது. பியூர் வெள்ளை கலரில் பூநீராக வந்துடுது. இதை காய்ச்சும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பூநீர் காய்ச்சி முடித்த பின்னாடி என்ன கலரில் இருக்கும்னு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மண்ணை கரைச்சி வைக்கிறோம். மண்ணெல்லாம் பூநீராமோன்னு சொல்லி ஒருத்தர் எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். மண்ணு தான் பூநீர், 100% வேணால் நேராக வந்து என்கிட்ட வாதிக்கலாம். மண்ணு தான் பூநீர். பூ நீர் அப்படின்னு சொல்கிறதே பூமியிலிருந்து கிடைக்கும் நீர். நீருன்னா தண்ணி இல்லை.
சுண்ணாம்புக்கு வந்து நீத்து போச்சும்பாங்க. நீர் அப்படின்னா சுண்ணாம்புன்னு அர்த்தம். திருநீர் அப்படின்னா சாம்பல் வந்து நமக்கு மருந்தாகுதுன்றாங்க. அது மாதிரி நீர் அப்படின்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் என்னென்னா சுண்ணாம்புன்னு அர்த்தம். பூ நீருன்னா பூமியிலிருந்து கிடைக்கும் சுண்ணாம்பு உப்பு. இது வந்து கால்சியம் சால்ட் இதுக்கு பேர். இந்த கால்சியம் சால்ட்டு நீங்கள் பூநீர் அங்கே விளையிற இடத்துல போய் கொஞ்சம் மஞ்சளை குழச்சிக்கிட்டு அந்த விளைஞ்சிருந்த மேலே அந்த உப்பி வர பூநீரை துளியோண்டு எடுத்து போட்டிங்கனாலே சிவக்கும். இப்போ நம்ம அதுலேருந்து பிரித்து எடுக்கிறோம். அந்த மண், அந்த வளையல் இதெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம சுத்தமான பூநீரை நம்ம மருத்துவத்துக்கு கொண்டு போகிறோம். அந்த கருவளையல் தான் அந்த காலத்தில் அந்த கருவளையலை பிரித்து எடுப்பாங்க. அவங்களுக்கு அது தேவைப்படும். மூட்டை கணக்காக கொண்டு வந்து போட்டு அந்த கருவளையலை பிரித்து எடுத்து அந்த கருவளையல் மண்ணை வந்து உருக்கி கருக மணி, குழந்தைகளுக்கு கையில் கருப்பு வளையல் இதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணினாங்க. அதுதான் இதில் தான் பண்ணினாங்க. இந்த பூநீற்று மண்ணை எடுத்துகிட்டு போய் தான் போக மகரிஷி வந்து கண்ணாடி தயார் பண்ணார். முத முத கண்ணாடி அவர் தான் கண்டுபிடிச்சது. இதிலிருந்து கண்ணாடி தயார் பண்ணாங்க. இதுலேயே வந்து ரொம்ப ஒரு சக்தி மிகுந்த ஒரு பூநீற்று மண்ணை வச்சு தான் டைல்ஸ் தயார் பண்ணுறாங்க. அந்த மண் சைனாவில் தான் கிடைக்குது. அதை தேடி தான் போகிற அங்கே போனார் சைனாக்கு, அந்த மண்ணை போய் எடுத்துடலாம்னு. அதனால் இந்த உவர் மண் தான் கண்டிப்பாக பூநீர். இதில் எந்த மாற்றமும் இல்லை. யார் எதை சொன்னாலும் யோசிக்க வேண்டாம். நாங்கள் 30 வருட அனுபவத்தில் தான் சொல்கிறேன். இதுதான் பூநீர். இந்த பூநீற்று சுண்ணம் தான் குருமருந்தாக மாறும். அதனால் அந்த பொட்டல்ல இருந்து எடுக்கக்கூடிய பூநீர் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. ரொம்ப அப்படியே பியூராக இருக்குது அந்த பூநீர். அங்கே வந்து ஒருத்தர் எடுத்து வச்சு கொடுக்குறாங்க நமக்கு. அது ஒரு நல்லது பண்ணுறாரு. ஒரு வைத்தியர் வந்து நிறைய எடுத்து வச்சு நம்ம கேட்குறவங்களுக்கு 10 படி 5 படி நம்ம கேட்குறோம்னா கொரியர் சார்ஜோட பணம் கொடுத்தா கொடுக்குறாரு. அப்படி யாருக்காவது தேவைப்பட்டால் கூட என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வேணால் கேட்டு வாங்கி தரேன். நல்லபடியாக செய்யுங்க. அடுத்து இப்போ பூநீரை காய்ச்ச போகிறோம். காய்ச்சும் போது அடுத்த வீடியோவில் காய்ச்சி அது எப்படி பூநீராக மடங்கி வருது அப்படின்றத நான் காட்டுறேன். கடைசியாக எடுத்த பூநீர் எப்படி இருக்கும்னு காட்டுறேன். பார்த்துக்கங்க, நல்லபடியாக செய்யுங்க. குரு மருந்து இல்லாமல் வர மருத்துவம் வந்து அது சுத்தமாக இருக்காது. அதனுடைய ஆற்றல் அந்த நோய் சீக்கிரம் தீராது. அதனால் குரு இல்லாத வித்தை பாழ் அப்படின்னு இருக்காங்க. அதனால் குருட்டு வித்தைம்பாங்க அதை. அந்த மாதிரி இந்த குருவும் மருந்துன்றது இதுதான். பூநீர் இல்லாமல் குரு மருந்து இல்லை. இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. யார்கிட்ட வேணாலும் பேசுங்க நீங்கள். இந்த குரு மருந்துக்கு பூநீர் தான் முக்கியம். பூநீரை இப்படி காய்ச்சி தான் எடுக்கணும். இதிலேருந்து ஒரு தடவை அந்த மண், வளையல், அழுக்கு எல்லாத்தையும் பிரிச்சுட்டு ஒரு தடவை பூநீரை எடுத்து வச்சுக்கிட்டு மொத்தமாக அதுக்கப்புறம் அதை 10 தீட்சை பண்ணணும். 10 தீட்சை பண்ணும்போது ரொம்ப காரத்தன்மையோட அந்த பூநீர் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு தங்கத்தை விட ரொம்ப உயர்வானது. அதுக்கு ஈடு இணையான பொருள் எதுவும் இல்லை. மனோன்மணி நாதம், பூமி நாதம் இப்படின்னு பல பேர்கள் இருக்குது. அதுக்கு எண்ணற்ற பேர்கள் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச பேர் பூநீர் அப்படின்றது. பூ மாதிரி இருக்கும். அந்த மண் எடுக்கும்போதே பூ மாதிரி அப்படியே கையில் புசுன்னு பூ மாதிரி இருக்கும் மெதுவாக. அதனால் இதுதான் பூநீர். பார்த்துக்கோங்க. நல்லபடியாக குரு மருந்தை செஞ்சு எல்லோரும் சிறப்பாக அந்த புனிதமான மருத்துவத்தை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.